வீட்டு வருமானத்தை இரட்டிப்பாக்குவது எப்படி? நமக்கு வருமானம் வரும், அந்த வருமானம் டபுள் ஆகணும். ஏன்னா நமக்கு தான் பத்தலை. ஒவ்வொருடைய குடும்பங்களுக்கும் பார்த்தோம் அப்படின்னா வருமானங்கிறது பத்தலை. அது எவ்வளோ வந்தாலும் பத்தலை. அந்த பத்தாமல் போகிறதுக்கு என்ன காரணம்னா, அது இல்லாமல் இருக்க முடியாது. நம்மளுடைய தேவைகள் எல்லாரும் மாதிரி நம்மளும் சில தேவைகளை கண்டிப்பாக வச்சுருக்கணும். அப்போ அப்படி வச்சுக்கும் போது செலவுகள் அதிகமாகுது, பணம் பத்தலை. ரெட்டிப்பாக வர்றதுக்கு ரெண்டு மூணு விஷயங்கள் நம்ம வழிமுறைகள் செய்யலாம். என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ரொம்ப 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 சின்ன பரிகாரம் தான் சொல்லியிருக்கேன், செலவில்லாத சின்ன பரிகாரம். இது வந்து பணத்தை ஈர்த்து கொடுக்கறது இல்லாமல் வருமானத்தை ஏதாவது ஒரு வழியில் நமக்கு வந்து ஒரு ப மடங்கு பெருக்கி தரும். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டு வருமானத்தை இரட்டிப்பாக்குவது எப்படி? நமக்கு வருமானம் வரும், அந்த வருமானம் டபுள் ஆகணும். ஏன்னா நமக்கு தான் பத்தலையே. ஒவ்வொருடைய குடும்பங்களுக்கும் பார்த்தோம் அப்படின்னா வருமானங்கிறது பத்தலை. அது எவ்வளோ வந்தாலும் பத்தலை. அந்த பத்தாமல் போகிறதுக்கு என்ன காரணம்னா, இன்றைய விலைவாசிகள்னு சொல்லுவாங்க நிறைய பேர், இன்றைய விலைவாசிகள், அதனால் பத்த மாட்டேங்குது அப்படின்ட்டு. அது விலைவாசியாக இருந்தாலும் சரி, அது எதுவாக இருந்தாலும் சரி, எது மேலேயும் குற்றம் சொல்லாமல் நாம் வர்ற பணத்தை புழக்கமாக பண்ணி கொஞ்சமாக செலவு பண்ணி கொஞ்சம் பணத்தை எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கிற சூழல் கூட இல்லாமல் போயிடுச்சு. அதனால் பணம் பற்றாக்குறைன்றது வந்துக்கிட்டே இருக்குது எல்லாருக்கும். தேவைகளும் அப்படி தான் இருக்குது. அது இல்லாமல் இருக்க முடியாது. நம்மளுடைய தேவைகள் எல்லாரும் மாதிரி நம்மளும் சில தேவைகளை கண்டிப்பாக வச்சுருக்கணும். அப்போ அப்படி வச்சுக்கும் போது செலவுகள் அதிகமாகுது, பணம் பத்தலை. சரி, இப்போ நமக்கு வந்து வருமானம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ரெட்டிப்பாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? ரெட்டிப்பாக வர்றதுக்கு ரெண்டு மூணு விஷயங்கள் நம்ம வழிமுறைகள் செய்யலாம். என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம் நம்ம. முதல் விஷயம், இந்த எருக்கன், அதாவது வெள்ளருக்கு கட்டை வேணும். வெள்ளருக்கு கட்டைன்னு சொல்லுவோம்ல, இந்த வெள்ளருக்கு கட்டை வந்து நமக்கு ஒரு மூணு கட்டை வேணும். ஒரு கட்டை மொத்தம் மூணு பீஸ் நமக்கு எங்கன்னா தயார் பண்ணிக்கிங்க. இல்லை இப்போது சில இடங்களில் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆன்லைனில் கிடைக்குதுன்னு ஒருத்தர் சொன்னாங்க, அது எனக்கு கரெக்டாக தெரியல. நமக்கு அது எப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. ஏன்னா இது இதுலேயும் கிடைக்குது உங்களுக்கு. எங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கூட கொஞ்சம் பெரிய நாட்டு மருந்து கடையில் சொன்னீங்கன்னா அந்த கட்டையை கொண்டாந்து கொடுக்குறாங்க. அது மாதிரி ஒரு மூணு கட்டையை வாங்கிக்கிங்க. நமக்கு ஒரு கட்டை வீட்டு வாசலில் கட்டிடுங்க. ஒரு க ஒரு கட்டை சாமி ரூமில் வச்சு ம சந்தனங்கந்தெல்லாம் தடவி போட்டு வைங்க. வாசலில் கட்டுறதுலையும் சந்தனம் தடவி போட்டு வச்சுருங்க. இன்னொரு கட்டை பீரோவில் சந்தனம் தடவி போட்டு வச்சு வச்சுருங்க. இந்த பீரோவில் வைக்கிறதுல மட்டும் வாசனை திரவியம் கொஞ்சம் கலந்துருங்க. இந்த அர்த்தர் சொல்கிறோம்ல, அதை கலந்துட்டு அதை அதில் தேய்ச்சி சந்தனங்கள்லாம் தேய்ச்சி போட்டு வச்சு பண்ணுங்க. இந்த மூணு விஷயங்கள் நீங்கள் செய்யுங்க. இது மூணு. இதுக்கு அடுத்ததை விளக்கேற்றுற விதம். நீங்கள் தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணெயும் கலந்துங்க. ஒரு ஒரு கால் கிலோ தேங்காய் எண்ணெய், கால் கிலோ விளக்கெண்ணெய், ரெண்டுத்தையும் கலந்து கொஞ்சம் நெய் வச்சுங்க. அது சம அளவு இருக்க வேணாம். கொஞ்சம் நெய், ரெண்டு சொட்டு தேன், இவ்வளோதான். கொஞ்சம் நெய், ரெண்டு சொட்டு தேன், இதெல்லாம் கலந்து இதில் வீட்டில் விளக்கேற்றிட்டு வாங்க.
இது வந்து பணத்தை ஈர்த்து கொடுக்கறது இல்லாமல் வருமானத்தை ஏதாவது ஒரு வழியில் நமக்கு வந்து ஒரு ப மடங்கு பெருக்கி தரும். ரொம்ப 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 சின்ன பரிகாரம் தான் சொல்லியிருக்கேன், செலவில்லாத சின்ன பரிகாரம். சப்ஜெக்டே இவ்வளோ தான் இதுக்கு. ஆனால் பணத்தை நமக்கு ரெண்டு மடங்காக எடுத்து கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.